Welcome to my channel. எல்லாரும் லைக் பண்ணுங்கள் என் சேனலை, அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை லைக் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thank you. இன்றைக்கி நம்ம மா இஞ்சி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த மா இஞ்சி நான் மயிலாப்பூர் போகிறச்சே, ரங்காச்சாரிக்கு போகிறச்சே, கபாலீஸ்வரர் கோயில் போயிட்டு வரச்சே நான் வாங்கினேங்க. 160 ரூபாங்க. விலை அவ்வளோ அதிகமாக இருக்குது. இதுதான் 100. இந்த 2 பீஸ் தான் கிடச்சிச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டேன். இது வந்து நமக்கு மா இஞ்சி தலைமுடியை மெயினாக நல்லா வளர வைக்கும். அதே போல் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் அது க்யூர் ஆகுங்க. அதனால் கிடைக்கிற போது செய்யுங்க. இன்றைக்கி நம்ம குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் மா இஞ்சை 2 பாகமாக பிரிச்சுட்டேன். வாங்கின 100 அதிகமாக இருக்கிறது ஒரு தட்டுலையும் கம்மியாக இருக்கிறது ஒரு தட்டுலையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதிகமாக இருக்கிறத நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அவங்கள சின்ன சின்ன ரவுண்டாக நறுக்கி இந்த மிக்சியில் போட்டு நான் அரைக்க போகிறேங்க. நம்ம என்னால் இந்த மா இஞ்சை அது ரவுண்டாக நறுக்கிற பொழுது எனக்கு அப்படியே வாசம், மா இஞ்சியோட வாசம் அப்படி டெம்டேட்டாக இருந்தது. பார்த்துக்கோங்க அந்த மாங்காயோட வாசம். இதை நம்ம வெறுமனை கூட சாப்பிட்லாங்க. கிடைக்கிற போது வெறுமனையும் சாப்பிட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுடுவோம். திப்பியே இல்லாமல் இருக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சிடலாம். இன்னொரு பாகத்தை எடுத்து கேரட் துருவல் துருவல்றோம் இல்லைங்களா, அந்த கேரட் துருவலில் பெரிய பல்லாக இருக்கிறத வச்சு நல்லா துருவி வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் பெரிய பல்லாக இருக்கிறது, இந்த பெரிய பல்லில் தான் நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் நல்லெண்ணெயை விட்டுக்க போகிறோம். நல்லெண்ணெய் தாங்க விடணும், அதுதான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே. நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். எந்த குழம்பு செய்தாலும் கடுகு வெடிச்சிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தெல்லாம் போட்டு வதக்குங்க. அப்போ தான் அந்த குழம்போட ருசி அதிகரிக்கும். இப்போ நல்லா கடுகு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா பொரியட்டும் கொஞ்சம். அப்புறமேட்டு தான் நம்ம உளுத்தம்பருப்பையும் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கிறேன். இந்த உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகாவும் இதில் நல்லா ஃப்ரை ஆகட்டும் எண்ணெயில். இப்போ நம்ம ஒரே ஒரு பெருசாக வெங்காயத்தை எடுத்துருக்குறோம். இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி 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 பொடியாக நறுக்கிக்கிறோம். நம்ம வெங்காயம் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. எந்த பெருசாக இருக்கவே நான் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து நான் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மா இஞ்சி வெங்காயம் எல்லாம் இந்த எண்ணெயில் தான் வதங்க போகுது. அதனால் கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குறாங்க. இவங்க வதங்குறச்சேவே அந்த எண்ணெயிலேயே நம்ம இவங்களுக்கு வேண்டிய காரம் உப்பு எல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போது நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளை போட போகிறேன். என்னுடைய தனி மிளகாய் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சின்ன குழியாக தான் இருக்குமே, அதனால் நான் ஒரு ஸ்பூன் சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மியாகவே உங்களுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் மா இஞ்சிலையும் காரம் சுல்லுன்னு உரைக்கும். அதனால் காரத்தை பார்த்து போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக இந்த குழம்பு செய்யறதுக்கு தேவையான கல்லுப்பு. கல்லுப்பே எப்பயுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். அதில் நமக்கு அவ்வளோ விட்டமின் டி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கல்லுப்பே யூஸ் பண்ணுங்கள் சமையலுக்கு. இவங்களோடையே சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்ச மா இஞ்சி விழுது இருக்கு இல்லைங்களா, அவங்களையும் இந்த எண்ணெயிலேயே விட்டு இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து கலந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா கொதிக்கட்டும். இவங்க நல்லா கொதித்து வரத்துக்குள்ளே இந்த மா இஞ்சி நம்ம மிக்சியில் அரம்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரைச்சி வச்சது, அதில் சிட்டிக்கை தண்ணியை விட்டு அந்த அந்த தண்ணியையும் நம்ம இவங்களோடையே சேர்த்துடலாம். ஏன்னா அதுவும் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க, 60 ரூபா. அதனால் அதையும் நம்ம விட்டு இவங்களோடையே சேர்த்து கொதிக்க வைக்க போகிறோம். 5 நிமிஷம் இவங்க நல்லா கொதிக்கட்டும். இந்த 5 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா இதை அப்படியே நம்ம இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். ஏன்னா மா இஞ்சி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தான் செய்ய போகிறோம். அதனால நான் என்ன பண்ணினேன்னா 5 நிமிஷம் கொதிக்கிற கேப்பில் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். சின்ன லெமன் சைஸ் புளி தான் வேணும் இவங்களுக்கு. அதனால் சின்ன லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி இந்த குழம்புல விட போகிறேன். இப்போ கொஞ்சமாக அவங்கள விட்டுட்டு அவங்கள ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். 5 நிமிஷம் தொக்காரத்துக்கு, 3 நிமிஷம் குழம்பாகிறதுக்கு. இப்போ இவங்களை நம்ம ஒன்றா கொதிக்க விடுவோம். இவங்க கொதிக்கிற கேப்பில் கொஞ்சமாக கருவேப்பிலையை நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து எவ்வளோ சின்ன சின்னதாக கிள்ளி போட முடியுமோ அந்த அளவு சின்ன சின்னதாக பிச்சு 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 போட்டுருவோம். இப்போ நமக்கு ஒரு திக்கான பதத்துக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு வரும். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் முக்கால் திட்டத்துக்கு அடுப்பை எரியட்டுங்க. அப்போ தான் ஃபுல் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் முக்கால் திட்டத்துக்கு. இப்போ நமக்கு குழம்பு கொதித்து திக்காக வந்துடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த துருவலை இவங்களில் போட்டு பூ மாதிரி போடுவோம். போட்டுட்டு 2 நிமிஷம் தாங்க இவங்க அதில் இருக்கணும் அந்த சூட்டுக்கு. அப்போ தான் நம்ம சாப்பிட்றச்சே பல்லில் அகப்பறச்சே அந்த மா இஞ்சோட ஃப்ளேவர் அப்படியே வாயில் அகப்பறச்சே ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதம், அந்த சாதத்து தலையில் கொஞ்சோண்டு எண்ணெய், இந்த மா இஞ்சி குழம்பு நம்ம விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு ஜீரணசக்தியும் அதிகரிக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த மா இஞ்சி குழம்பு அவ்வளோ ருசி உள்ளது. Thank you.